நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் பாயுற நாளங்கள் அடங்கிய circulatory system அப்படிங்கிற சுற்றோட்டத்தோட நீளம் எவ்வளவு? நீங்க சரியா தூங்கலைன்னா உங்க மூளையே உங்க மூளைய கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுதா? வால்மீன்கள் அப்படிங்கிற வால் நட்சத்திரங்கள்ல இருந்து என்னென்ன மாதிரியான வாசனை வரும்னும் எந்த வேதிப்பொருட்கள் அதுல இருந்தா எந்தவிதமான வாசனை வருங்கிறதும் உங்களுக்கு தெரியுமா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட நாலு வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. ஒரு முறை மெக்டோனால்ட் நிறுவனம் குழந்தைகளை ஆரோக்கியமாக சாப்பிட வைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியா பபுல்கம் சுவையில இருக்கிற புரோக்கோலியை உருவாக்கிச்சு. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுல மெக்டொனால்டோட சிஇஓவான டான் தாம்சன் அவர்கள் காய்கறிகள் சாப்பிடுறத உறுதி செய்யுறதுக்கும் காய்கறிகளோட அவசியத்தை உணர்த்துறதுக்காகவும் குழந்தைகளுக்கு பிடிச்சமான பபுல்கம் சுவையிலேயே புரோக்கோலியை உருவாக்குவதாக அறிவிச்சாரு. குழந்தை பருவ உடல் பருமன் அதிகரிப்பு மற்றும் நுகர்வோர் விருப்பங்களை மாற்றுவதையும் இந்த நிறுவனம் நிவர்த்தி செய்ய வேண்டும்ங்கிறதே இந்த பபுல்கம் சுவையில புரோக்கோலிய உருவாக்குறதுக்கு ரொம்ப முக்கியமான உந்துதலாக இருந்துச்சு. குறைவான சத்துக்கள் இருக்கிற உணவுகளை சாப்பிடுறதுல இருக்கிற விருப்பங்களை விட குழந்தைகள் இந்த மாதிரியான காய்கறிகளை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக அவர் கருதினாரு. நல்ல நோக்கத்துக்காக இது உருவாக்கப்பட்டாலும் குழந்தைகள் மத்தியில பபுல்கம் சுவையிலேயே புரோக்கோலிக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கல அப்படிங்கிறதுதான் உண்மை. உடல்ல circulatory system அதாவது சுற்றோட்ட அமைப்பு அப்படிங்கிற இரத்த ஓட்ட அமைப்பு அப்படிங்கிறது ஏறக்குறைய தொன்னூற்றாறாயிரத்து ஐநூற்று அறுபது கிலோமீட்டர் நீளம் வரையில அமைஞ்சிருக்குது. இதுல ஆர்டெரிஸ் அப்படிங்கிற தமனிகள், கேபிலரிஸ் அப்படிங்கிற இரத்த தந்துகிகள் அதாவது இரத்த நுண்குழாய்கள், வெயின்ஸ் அப்படிங்கிற நரம்புகள் எல்லாமே சேர்ந்து எண்ட் டு எண்ட் வரையில ஏறக்குறைய தொன்னூற்றாறாயிரத்து ஐநூற்று அறுபது கிலோமீட்டர் நீண்டிருக்குது. இந்த மொத்த நீளத்துல கேபிலரிஸ் அப்படிங்கிற நுண்குழாய்கள் தான் எண்பது சதவிகித அளவுக்கு இருக்குது. அதாவது ஒரே ஒருத்தரோட இந்த சுற்றோட்ட இரத்த நாளங்களை எடுத்து நீட்டினா பூமியவே ரெண்டரை முறை சுத்தி வைக்க முடியும். உடல் முழுக்க ஆக்சிஜனையும் ஊட்டச்சத்துக்களையும் கொண்டு போற இந்த சுற்றோட்ட அமைப்புதான் உடம்போட வெப்பநிலையை பராமரிக்க உதவுது. இவ்ளோ நீளமா இருக்கிற இந்த அமைப்புல ஒரு இரத்த சிவப்பணு இதயத்துல இருந்து ஒரு சுற்று சுற்றி திரும்பவும் இதயத்தை அடையுறதுக்கு ஒரு நிமிஷம் மட்டுமே எடுத்துக்குது. நிலாவுல முதன் முதலாக கால்தடம் பதிச்சவரான நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட முடி ஏறக்குறைய மூவாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு விற்கப்பட்டுச்சு. லெபனான்ல இருக்கிற மார்க்ஸ் பார்பர் ஷாப் அப்படிங்கிற முடிதிருத்தும் கடைக்கு மாதம் ஒரு முறை முடி வெட்டுவதற்காக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் செல்வது வழக்கம். அப்படி நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட வெட்டப்பட்ட முடியை இந்த பார்பர் ஷாப்போட ஓனரான மார்க் சைஸ்மோர் அவர்கள் சேகரிச்ச வச்சு கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுல மே மாசம் ஏறக்குறைய மூவாயிரம் டாலருக்கு வித்தாரு. இந்த தகவல் தெரிஞ்சவுடனே தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இது தடுத்து நிறுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு.
நம்மோட மூளை பாகோசைடோசிஸ் அப்படிங்கிற செயல்முறை மூலமா தன்னைத்தானே சாப்பிடுது. இந்த பாகோசைடோசிஸ் அப்படின்னா ஒரு செல் அதோட பிளாஸ்மா மென்படலத்தை பயன்படுத்தி ஒரு துகளை உள்வாங்கிக் கொள்ளும் செயல்முறை. இந்த செயல் மூலமான உயிரணு குப்பைகளை அகட்டி மூளையை சுத்திகரிப்பு செய்யுற செயல்முறைதான் இது. இவ்வாறு மூளையில் இயற்கையாவே இறக்கும் செல்களை அகட்டி புதிய சிறிய செல்கள் மற்றும் மூலக்கூறுகளை உருவாக்குது. இந்த செயல் பெரும்பாலும் தூங்கும்போது நிகழுது. ஜர்னல் ஆஃப் நியூரோ சயின்ஸில் வெளியிடப்பட்டிருக்கிற ஒரு ஆய்வுல, மூளை நீண்டகாலமாக தூக்கமின்மையினால பாதிக்கப்படும்போது தனக்குத்தானே மூளையில இருக்கிற ஆஸ்ட்ரோசைட்டுகள், மூளையில இருக்கிற துணை செல்கள், சனாப்சஸ் பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளை உண்ணலாம்னு தெரிவிச்சிருக்குது. அது மட்டுமில்லாம போதிய தூக்கம் இல்லாத காலங்கள்ல மூளை தன்னோட ஏறக்குறைய பதிமூன்று சதவிகித அளவுக்கு அழிந்து விடுவதாக இந்த ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. காமெட் அதாவது வால்மீன்கள் அப்படிங்கிற வால் நட்சத்திரங்கள் அழுகிய முட்டை வாசனையடிக்கும். இந்த காமெட் அப்படிங்கிற வால்மீன்கள் கோமா அப்படிங்கிற மையத்தை சுத்தி இருக்கிற தெளிவற்ற மேகம், நீர், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் கார்பன் மோனாக்சைடு போன்ற வேதிப்பொருட்கள் சூரியன் போன்ற விண்மீன்களை நெருங்குற போது இதோட பனிப்படிகங்கள் உருக்கி ஆவியாகுறதால வால் போன்ற அமைப்பு உருவாகுது. உண்மையிலேயே பெரும்பாலான வால்மீன்களுக்கு ரெண்டு வால்கள் இருக்கும். அதாவது அயோனைஸ்டு கேஸ் அப்படிங்கிற அயனியாக்கப்பட்ட வாயுக்களாலான பிளாஸ்மா வால் ஒன்னும், சிறிய திடத்துகள்களாலான தூசி வால் ஒன்னும் அப்படின்னு வால்மீன்களுக்கு ரெண்டு வால்கள் இருக்கும். எப்போதும் இந்த வால்மீன்களோட வால் சூரியன் இருக்கிற திசைக்கு எதிர்திசையிலேயேதான் நீண்டிருக்கும். யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சிஸோட ரோஸ்டெல்லா ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆய்வு செஞ்ச அறுபத்தேழு பி சூரியுமோவ் ஜிராசிமென்கோ அப்படிங்கிற வால்மீனோட ரசாயன அமைப்பை ஆய்வு செஞ்சது. இதுல மணமற்ற நீர்ம ஆவி, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் கார்பன் மோனாக்சைடு, முக்கியமா ஹைட்ரஜன் சல்பைடு போன்ற வேதிப்பொருட்கள் கலந்திருக்கிறதாவும், அதனால பஞ்சன்ட் ஆர்டர் அப்படிங்கிற அழுகிய முட்டையோட வாடை வர்றதாவும் கண்டறிஞ்சது. வால் நட்சத்திரங்கள்ல அடங்கியிருக்கிற வேதிப்பொருட்களுக்கு தகுந்த மாதிரி அதோட வாசனை இருக்கும்னு சொல்லப்படுது. அம்மோனியா குதிரை லாயத்த போலவும், சல்ஃபர் டை ஆக்சைடு எரியும் தீக்குச்சி இல்லேன்னா வினிகர் போலவும், ஹைட்ரஜன் சயனைடு பாதாம் போலவும், ஹைட்ரஜன் சல்பைடு அழுகிய முட்டை போலவும் வாசனையை வெளிப்படுத்தும்ங்கிறது கூடுதல் தகவல். இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட ஐந்தாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.